உஷாராயிரு. ஆடி மாசம் கூழ் ஊத்துவோம். இது ஒரு சாமி புதூர் கிராமம் காலை திருவிழா. ஒரு சாமி வேகமா விடு சாமி, டக்கு டக்குன்னு விடு, மாரியம்மா விடு. அப்பா
9 செகண்ட் 53, 9 செகண்ட் 51.
சூப்பர் சூப்பர். இதே மாதிரி மண்டல் ரைட்டு, மண்டல் ரைட்டு, தெருவில் ரைட்டு, ஃபுல்லா ஆல் அடிக்கும். உஷார். இழு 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 இழு. நாலு மாடு எப்படி டக்கு டக்குன்னு விட்டாங்க. ரெடி பண்ணி வச்சுக்கோ பின்னாடி. சூப்பர் சூப்பர், ரெடி பண்ணி வச்சுக்கோ. டக்கு டக்குன்னு விடணும்.
1006 கிருஷ்ணகிரி மாவட்டம் புத்தூர் சுவாமி அம்மா, சுவாமி அம்மா எக்ஸ்பிரஸ் மங்கள ரேட்டு தெரு ரேட்டு புத்தூர்
கொஞ்சம் வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் எல்லாரும் கொஞ்சம் எல்லா குரூப்புக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க, அப்படியே கமெண்ட் பண்ணுங்க.
58
இனிமேல் தான் ஆட்டோ சூடு பிடிக்க போகுது.
ஜூனியர் சூப்பர் ஸ்டார் முத்துக்காளை 58 நம்பர் காலை Pudur junior super star Muthukalai.
Right side, right side, centre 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 left, left side, junior super star Muthu பீக்கொம்பு left. ஒரு 10 செகண்ட் 91 பாயிண்ட், 10 செகண்ட் 91.
என்டிஆர் மகாராணி ஒரு ஆளை அடிச்சிச்சு பாருங்க. அப்பா செம்ம அடிங்க, அப்படியே தூக்கி போட்டுச்சு ஆளை. சரியான அடி, மாடு ரொம்ப அழுட்டு போயிட்டு இருக்கு.
99 நம்பர் சத்தவாசல் மின்னல் ராணி, மின்னல் ராணி மாமாடி குடிசை சந்தவாசல் மின்னல் ராணி சந்தவாசல் மகாராணி குடிசை. ஆஹா,
சந்தவாசல் மின்னல் ராணி.
மின்னல் மின்னல் மாரி வரும். ஆஹா, ஏழு கன்னியாகுமரி புதூர் சிதா கிராமத்தை சிறப்பாக அழகாக அற்புதமாக சிறப்பு செய்ய வரக்கூடிய காலை 99 நம்பர் காலை பல இடங்களில், பல ஊர்களில், பல தெருக்களில், பல மாவட்டங்களில் பரிசு வென்றவர். அப்பா சொந்தவாசல் மகாராணி குறிச்சு மின்னல வாமா மின்னல அழகா மின்னல ஓட்டத்தை பாருயா சாமா எப்படி போக மட்டும் பாரு. 99ஆம் நம்பர் வாழை சொந்தவாசல் மகாராணி குறிச்சு மின்னல அந்த மாநாடு உணவு தலைவா பாசு. ஆமா
ஆஹா சென்று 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 10 செகண்ட் 40 பாயிண்ட். 10 செகண்ட் 40 பாயிண்ட்.
ஒரு நிமிஷம் கொஞ்சம் கையெடுங்க. கையெடுங்க. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். நடுவுமா ஒரு நிமிஷம். ரெண்டாவது பிரச்சனை 59, 72, 79, 95.
சொல்லுங்க ப்ரோ.
இந்த 5 மாடு வரல. நீங்க 6 பேர் முந்தி பேர் மாடு விட்டுருங்க. மூணாவது பேர் மாடு எத்தனை வந்துருக்கணும்? 16 மூணாவது பேர் மாடு ரெண்டாவது பேர் 4 மூணாவது பேர் மாடு விட்டுருங்க.
நம்பர் 88, திருமூர் வசந்தா எக்ஸ்பிரஸ். மந்திர சென்று தெருவில் சென்று தைரியம் இருந்தா ஆட்சி இருந்தா தொட்டுப்பார். திருவண்ணாமலை மாவட்டம் 6 8. திருமூர் வசந்தா சரியா 10 செகண்ட் 0 பாயிண்ட். 10 செகண்ட் 0 பாயிண்ட். ஆனா டிஜிட்டல் மீட்டர் யாரும் ஆட்டாத, டிஜிட்டல் போர்டு ஆட்டாத, அசகாத. யாரு பாரு லெஃப்ட் சைடு?
20ஆம் நம்பர் ஆளை
ஐயப்பா.
ஏழாச்சு.
ஓடு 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 ஓடு.
உண்ணா 20ஆம் நம்பர் ஆளை ராக்கெட் ராணி, ராக்கெட் ராணி மண்டில நெட்டு தெருவில் நெட்டு செல்லூர் ராக்கெட் ராணி உள்ள தலைவா.
வருகின்ற காலை 20ஆம் நம்பர் காலை செல்லூர் ராக்கெட் ராணி. சென்று ஆள் வைக்கும் காலத்தான் இந்த சுற்று மீண்டும் ஒரு முறை 20ஆம் நம்பர் காலை மந்திரி 8 தெருவில் 8.
சின்ன காலை, சிறிய காலை, சென்று கொல்லூர் ராக்கெட் ராணி, சென்று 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 சென்று. ஓட்டி முடிந்த நேரம் 12 செகண்ட் 59 பாயிண்ட். 12 செகண்ட் 59 பாயிண்ட். அண்ணா, கடைசி 5 நிமிஷம். மூணாவது மேட்ச் ரெடி பண்ணி வச்சுக்கோ. மூணாவது மேட்ச் ரெடி பண்ணி வச்சுக்கோ.
74ஆம் நம்பர் வாழை பாலப்பட்டி விக்னேஷ் குருசு.
Thank you, thank you brother.
9 second 81 point. 9 second 81 point.
Bro, signal problem bro. கொஞ்சம் இங்கே சிக்னல் ப்ராப்ளமாக இருக்கு.
ஹலோ, மூணாவது பேட்ச் வாங்க. மூணாவது பேட்ச் உள்ள வாங்க. மூணாவது பேட்ச் 101ல இருந்து 50 வரைக்கும். மூன்றாவது சுற்று 101ல இருந்து 50 வரைக்கும். ரெடி நம்பர் கிருஷ்ணகிரி வெங்கடேஸ்வரா நம்பரை காட்ட தலைவர்.
கிருஷ்ணகிரி வெங்கடேஸ்வரா.
நம்பர்களை கிருஷ்ணகிரி மாவட்டம் வெங்கடேஸ்வரா எக்ஸ்பிரஸ். அப்பா மண்டல் ரைட்டு, தெரு ரைட்டு. எங்கள் கலம்பூர் வீதியில முதல் பரிசை தட்டி சென்ற காலை கிருஷ்ணகிரி மாவட்டம் வெங்கடேஸ்வரா எக்ஸ்பிரஸ். மண்டல் ரைட்டு, தெரு ரைட்டு. ஃபுல்லா கண்டிப்பா ஆள் இருக்கும். பல ஊர்களில், பல வீதிகளில், பல தெருக்களில், பல மாவட்டங்களில் முதல் பரிசையும் பல பரிசையும் தட்டி சென்ற காலை. ஃபுல்லா ரைட்டு. விடு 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 விடு. ரைட் சைடு இது வேகமா விடு. ஏய் விட்றா சாமி. அப்பா right side, right side, right side, right side, right side, right side. Right side. 10 second 87 point. Wireless மைக்கை கொடுத்துருந்தா இதெல்லாம் கீழே கொடுத்துருந்தா. நான் காலை உரிமையாளர் கவனத்திற்கு, ரசிகர் பெருமக்கள் கவனத்திற்கு, உங்களுடைய வாகனமோ உங்களுடைய செல்போனோ உங்களுடைய தங்க ஆபரணமோ நீங்க தான் பொறுப்பு. வண்டி கொஞ்சம் அடிக்கடிக்கு போய் பார்த்துட்டு வாங்க. தயவு செய்து சொல்றேன். அணைக்கிட்ட பக்கம் ஊனை போட்டு
போட்டுக்கிறோம். அஞ்சாவது பேட்ச்.
ரெண்டு
819.
நம்பர்
இந்தியா ஆந்திரா.
கர்ணம்பட்டி சூப்பர் ஸ்டார் அப்பா மாந்திர சென்று தெருவில் சென்று நம்பர் 63 நம்பர்களை வருகின்ற ஆளை 63 நம்பர்களை கர்ணம்பட்டி சூப்பர் ஸ்டார் மாந்திர செட்டு தெருவில் லெட்டு ஒரு மாட்ட அண்ணாச்சி வேகமாவது டைமாச்சு. அப்பா லெட்டு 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 சூப்பர் ஸ்டார் அபாரமாக லெட்டு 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 லெட்டு. 9 செகண்ட் 66 பாயிண்ட். 9 செகண்ட் 66 பாயிண்ட். அடுத்த கொடு. இதே மாதிரி பாஸ்டா விடு, டக்கு டக்குன்னு விடு. முன்னாடி எடுத்துட்டு மூன்றாவது பேட்ச் 101 இருந்து 150 இருக்கால எடுத்துட்டு வா.
நான் அட்டை வேகமா வச்சுருவேன். அண்ணா வருகின்ற காலை 87ஆம் நம்பர் காலை திருப்பத்தூர் மாவட்டம் தும்பேரி குரு வாரிசு குரு வாசுகி. அப்பா 87ஆம் நம்பர் காலை திருப்பத்தூர் மாவட்டம் தும்பேரி குரு வாசுகி. மந்திரி லெட்டு தெருவில் லெட்டு புதூர் வீதியில துணைய தும்பேரி வாசுகி வாசுகி மாடுவின் தலைவா. ஆஹா 87ஆம் நம்பர் காலை வாசுகி. மாடு வேகமா டக்கு டக்கு ரெடி பண்ணி விடுங்கண்ணா.
அப்பா வருகின்றவரை 87 நம்பர்களை திருப்பத்தூர் மாவட்டம் அப்பா குரு வாசுகி தும்பேரி குரு வாசுகி மந்திரி தெருல்லட்டு சந்தன மாவட்டம் என்று அழைக்கப்படும் திருப்பத்தூர் மாவட்டத்தில் அதிரடி ஆட்ட நாயகி, அதிரடி செல்வ நாயகி, அதிரடி பேட்ஸ்மேன் என்று அழைக்கப்படும் தும்பேரி குருவாசுகி குரு குரு குருவாசுகி இழுத்து தலைவர் ராமோடு மந்திரத்து தெருல்லட்டு திருப்பத்தூர் மாவட்டத்தில் சரித்திர நாயகி தும்பேரி குருவாசுகி லெட்டு பல ஊர்களில், பல வீடுகளில், பல நாடுகளில், பல நகரங்களில் பல பரிசுகளை தட்டி சென்ற அப்பா ஒரு சாமி மாட்டா உரியா சாமி மாட்ட விடுறா குரு வாசுகி விடு புள்ள லெட்டு மந்திர லெட்டு. ஆஹா
திருப்பத்தூர் மாவட்டம் அப்பா தும்பேரி குரு வாசுகி அபாரமாக அட்டகாசமாக 9 செகண்ட் 39 பாயிண்ட். 9 செகண்ட் 39 பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவா.
நான் கொஞ்சம் மாடு வந்து ஒரு மாடு வாங்கிருப்ப சொல்றோம். பின்னாடி ஒரு மாடு மாடு ரெடி பண்ணி வச்சு தயாரா. 69ஆம் நம்பர் காலை.
கல்றப்பட்டி காளியம்மா, திருப்பத்தூர் மாவட்டம் கல்றப்பட்டி காளியம்மா.
திருப்பத்தூர் மாவட்டம் கட்டுப்பட்டி காளியம்மா காளியம்மா காளியம்மா. லெஃப்ட் பால் சென்டர் பால் ரைட் ஆரோ ஆதரவுக்கு வந்தா அப்பா கண்டப்பட்டி காளியம்மா. பல இடங்களில் பல ஊர்களில் பல பல பரிசுகளை தட்டிச் சென்றவர்களை அப்பா கண்டப்பட்டி காளியம்மா. பக்தியில் சக்தியில் சிறந்தவள் கண்டப்பட்டி காளியம்மா காளியம்மா.
பல்சர் 220 இருக்கு ப்ரோ.
அப்பா வருகின்றவரை நம்பர் 69.
அஞ்சாவது பேட்ச், இப்போதான் ரெண்டாவது பேட்ச் போயிட்டு இருக்கு.
காளியம்மா வரா, ஆவேசமா வருவா, கோபமா வருவா, விஸ்வரூபமா வருவா. புதூர் வீடுல கொல்ல லெப்ட் உடு உடு உடு. ஏய் ஏய் ஏய், ஈத்தூர் தலைவர் வேகமா விடு. லெப்ட் போய் சென்டர் போய் ரைட் போகணும்.
கல்றப்பட்டி காளியம்மா.
கண்டிப்பா ஆல்ரெடிப்பா காலி. Left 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 centre left centre left centre Kaliyamma left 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 left. Kallalampatti Kaliyamma பறக்குதா. 10 second 13 point. 10 second 13 point. அடுத்த நம்பர் கொண்டு வா அண்ணா. 101ல இருந்து 150 உள்ள கொண்டு வா. அந்த முன்னாடி குடிச்சிட்டு வா. 77 நம்பர் வாய் சொந்தவாசல் ஜூனியர் மகாராணி மகாராணி நெட்டோரு உஷ தலைவா மஞ்சள் இலக்கு. ஆஹா, 77ஆம் நம்பர் வாய் சந்தவாசல் ஜூனியர் மகாராணி மகாராணி மாணவர் தலைவர் நெட்டோரு ஏத்து விடு ஏழு புது சிங்கார கிராமத்தை பல ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் மத்தியில் ஓடக்கூடிய காலை சந்தவாசல் ஜூனியர் மகாராணி மகாராணி 77ஆம் நம்பர் காலை. Left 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 right side right side right side right side Sandavasal junior மகாராணி அட்டகாசமா போகுதா. வெறும் 9 செகண்ட் 98 பாயிண்ட். 9 செகண்ட் 98 பாயிண்ட். இதே மாதிரி வேகமா பாஸ்டா விடு, டக்கு டக்குன்னு விடு. ரெண்டாவது பேட்ச் முடிஞ்சு மூணாவது பேட்ச் 101ல இருந்து 150 கொண்டு வா. பாலாத்தோணம் ராஜா ராஜா ராக்கெட் ராஜா நம்பர் 60 நம்பர்களை பாலாத்தோணம் ராஜா ராக்கெட் ராஜா மஞ்சள் ரைட்டு தெருவில் சென்று சென்று தைரியம் இருந்தா ஆசை இருந்தா ரெண்டு பக்கம் சேர்ந்து போடு கைய, இல்லனா ஓரமா போய் வேடிக்கை மட்டும் பாரு. நம்பர் 60 நம்பர்களை வேலூர் மாவட்டம் பாலாத்தோணம் சூப்பர் ஸ்டார் அப்பா ராஜா ராஜா ராக்கெட் ராஜா. எங்கள் புதூர் சிங்கார கிராமத்தை சிறப்பு செய்ய, அலங்காரம் செய்ய, அற்புதம் செய்ய, கண்ணில் நெருப்போடு களத்தில் வெறியோடு லட்சக்கணக்கான ரசிகர்களை நேரில் சந்திக்க வருகின்ற காலை அப்பா 60 நம்பர்களை ஒரு தலைவரே, ஏய் டைம் இல்ல. இதுக்கு முன்னாடி 10 மாடு எப்படி டக்கு டக்குன்னு விட்டாங்க. பின்னாடி ரெடி பண்ணி வச்சுக்கோ. எதுக்கு பாம்பு தலையை வச்சு தூக்கி பாத்துக்கிற மாதிரி பாத்துக்கிறீங்க? ரெடி பண்ணி வச்சுக்கணும், ரெடி பண்ணி வச்சுக்கோ பின்னாடி. ஏன்னா அந்த மாடு எவ்வளவு நேரம் தானா கணக்கு எடுக்க மாட்டாங்க. டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நீங்கிறீங்க. சூப்பரா போயிடுச்சுனா 10 மாடு சூப்பரா போயிடுச்சு. அப்பா left left centre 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 பாலத்தனம் rocket Raja left left left.
இப்போ மாடுபிடி வீரர் கார்த்தி நீங்க வரல பிரதர்.
10 second 49 point. 10 second 49 பாயிண்ட்.
phone பண்ணாங்க, எடுக்கல. ஐயா தூங்கிட்டாருன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு அவர் வராதனால எங்களுக்கு கொஞ்சம் ஏமாற்றம் தான்.
ஏய் வந்துட்டாரா வந்துட்டாடா பவர் சஞ்சய். ஏய் உஷாரா இரு. வந்துட்டாடா வந்துட்டாடா power Sanjay.
Power Sanjay, power Sanjay
மயான கொள்ளைக்கு வராடா சாமி. இது எழுதுகின்றா டேய் வருகிறாய் 75 நம்பர்களை கிருஷ்ணகிரி மாவட்டம் தாரப்பட்டு 75 நம்பர்களை கிருஷ்ணகிரி மாவட்டம்
famous பண்ணி விட்டாங்க. பவர் சஞ்சய், பவர் சஞ்சய். ஒன்றும் பண்ணல.
ஏய்
அதான்
சோழக்காட்டு மண்ணு ரைட்டு புள்ள ரைட்டு. கிருஷ்ணகிரி மாவட்டம் சோழக்காட்டு மண்ணு 75 நம்பர்களை புள்ள ரைட் சைடு வரும்.
அவன் சும்மா உட்காந்தா கூட அடிச்சு சேர்த்துருவாங்க.
பவர் உஷாரு. டேய் பவர் சஞ்சய் உஷாரு. அப்பா right side right side right side right side 75 நம்பர்களை கிருஷ்ணகிரி மாவட்டம் சோழக்காட்டு மன்னா மன்னாதி மன்னா ரைட் சைடு சிகன வரவேற்போட சிறப்போட 10 செகண்ட் 38 பாயிண்ட். 10 செகண்ட் 38 பாயிண்ட். 59 நம்பர்களை.
ஜூம்லாம் எதுவும் வைக்கல ப்ரோ, எனக்கு கரெக்டாக தான் இருக்கு.
ஆஹா, நீங்கள் மீண்டும் மீண்டும் ஆளுநரே எதிர்பார்க்கின்ற 59 நம்பர்களை சுனாமி சுனாமி சுனாமி.
சுனாமி.
ஆஹா, கட்டாய ஆளடிக்கிறா உன் உயிருக்கு நீதான் பொறுப்பு. பல பருப்புக்கு சொந்தக்காரா இந்த ஆளுங்க வீதி முதல் பரிசை தட்டி சென்ற சுனாமி சுனாமி சுனாமி. பேசிக்கிறோம் சாமி. இந்த சுனாமி கிட்ட நீ மாடு மாட்ட சாமி. 59 நம்பர்களை பல தெருவில், பல வீதிகளில், பல மாவட்டங்களில், பல மாநிலங்களில் பரிசை தட்டி சென்ற ஆளை பகவத்தா சுனாமி. இங்க விட்டுனா நேரா வீட்டுக்கு போய் சேர்ந்துரும். இங்கிருந்து போனா நடந்தே போனா ஒரே 10 பேர் போய் சேர்ந்துடும். 59ஆம் நம்பர் காளை பகவத்தா குருபாளையம் சுனாமி, சுனாமி, சுனாமி. ஆஹா, பல பெருமைக்கு சொந்தக்கார, பல வீருக்கு சொந்தக்கார பகவத்தா சுனாமி கொண்டு வர தலைவர்.
வருகின்ற காளை நம்பர் 59ஆம் நம்பர் காளை, வேலூர் மாவட்டம். 44 பாயிண்ட், 9 செகண்ட், 44 பாயிண்ட். அடுத்த நம்பர்.